வாங்க, மருதாணி இன்றைக்கி வந்து வைக்க போகிறோம். மருதாணி வந்து நல்லா நமக்கு கலர் மெரூன் கலராக வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து கூட வந்து நம்ம ரெண்டு பாக்குங்க, கொட்டை பாக்கு இது இது லாங்ஸ்வரா பாக்குன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் புளி, நல்லா கருப்பு புளி கொஞ்சம் இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை நல்லா பொடி பண்ணிவிட்டு மருதாணி நல்லா வாஷ் பண்ணின்னு எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், பாக்கு நல்லா பொடி பண்ணிட்டேன். ரெண்டும் நல்லா வந்து மருதாணி நல்லா வாஷ் பண்ணியாச்சு. உள்ளே நல்லா போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சிடலாம். அரைச்சிட்டு வேறு பவுலில் மாற்றிடுவோம்.
பாருங்கள், நம்ம வந்து நடுவில் ஒன்று வச்சுருக்கோம். சுற்றி வந்து பத்து கேப் அதிகமாக இருக்கிறதுனால ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து வந்திருக்கு. ஒன்பது இங்கே கொஞ்சம் கேப் இருக்குது, இங்கே ஒன்று வச்சிருவோம். கரெக்டாக இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஒன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். இது எப்படி கலர் வருது பார்த்துட்டு நம்ம எடுத்துகிட்டு அப்புறமா வந்து இந்த கையில் வைக்கலாம். பாருங்க, நம்ம வந்து மருதாணி வச்சு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஆகிடுது. ஒரு ஹவருக்கும் தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சி. இப்போ எடுத்துட்டேன் நான் ரைட் சைடில். இது பாருங்கள் எவ்வளோ கலர் வந்துக்குது. இப்போ வந்து நம்ம இந்த கையில் வச்சுருவோம். ஏற்கனவே இந்த கையில் வச்சதுனால இது பாருங்கள் எவ்வளோ கலர் ஆகிட்டுருக்குது. இதுக்கு மேலேயே இதுக்கு வச்சுருவோம். இதுக்கு எப்படி வச்சோமோ அதே மாதிரி இதில் வச்சிடலாம். இது வந்து நம்ம வாஷ் பண்ணிடக்கூடாது, எடுத்துட்டோன்னே அப்படியே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கலர் நல்லா வந்துடும். உடனே வாஷ் பண்ணிட்டோம்னா அந்த கலர் நல்லா டார்க்காக வராது.
பாருங்கள், இந்த கையில வந்து ஒன் ஹவர் வச்சு எடுத்துட்டேன். இப்போ ரெண்டு கையில் பாருங்கள், இது ஏற்கனவே ஒன் ஹவர் வச்சு எடுத்துட்டேன். நான் வாஷ் பண்ணல, அப்படியே தான் இருக்குது. இதுவும் வந்து இப்போ தான் எடுத்தேன். ஈரம் பாருங்கள் அப்படியே இருக்குது. எப்படி ஒரு கலர் வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இரும்பு கடாயை அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பட்டை எடுத்துப்போம், அஞ்சு லவங்கம். நல்லா இது சூடாகட்டும். நல்லா வந்து இது நல்லா சூடாகி புகை வரணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம கையில் காட்டுவோம். பாருங்கள், நல்லா சூடாக இதானோடனே இந்த மாதிரி காட்டினா இன்னும் நல்லா கலர் வரும். அதனால் அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறோம். ஹீட் ஆகாதுங்க. ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து ஹீட் எவ்வளோ ஆறுதோ அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி காட்டினோம்னா வந்து மெரூன் கலர் மாறும். அது நம்மளுக்கு கோல்டாக இருக்காது. இந்த ப்ரௌன் வந்து நல்ல கலர் வந்து மா நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டு பார்ப்போம்.
பாருங்கள், கலர் பார்த்திங்களா எப்படி வந்திருக்கு, நல்லா ரெட்டாக வந்திருக்கு. இன்னும் இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் கூட இது வந்து அப்படியே கலர் நல்லா ப்ரௌனாக மாறிடும், டார்க் கலர் ஆகிடும். நம்ம வந்து இந்த ஒரு ரெண்டு பொருள் கூட சேர்த்து வந்து நம்ம மருதாணி அரைச்சி நம்ம வந்து அப்ளை பண்ணோன்னா ரொம்ப இந்த மாதிரி கலர் நல்லா டார்க்காக இருக்கும். சூப்பரான மருதாணி ரெட் கலர் இப்போதைக்கு ரெட் ஆகிட்டுருக்கு பாருங்கள். நான்.